மேற்கத்திய நாடுகள்ல ஸ்ப்ரிங், சம்மர், ஆட்டம், விண்டர்னு நாலு சீசன்ஸ், அதாவது பருவ காலங்கள் இருக்கிற மாதிரி பழந்தமிழர்கள் பருவ காலங்களை மூணா பிரிச்சாங்க. வேநீர் காலம், மழைக்காலம், பனிக்காலம்னு. வேநீர் காலம்ங்கிறத இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம்னு ரெண்டா பிரிச்சாங்க. மழைக்காலத்தை கார்காலம், கூதிர்காலம்னும் பனிக்காலத்தை முன்பனிக்காலம், பின்பனிக்காலம்னும் பிரிச்சாங்க. இதுல இளவேநீர் காலம் தொடங்குற சித்திரை முதல் நாள்தான் நாம தமிழ் புத்தாண்டா கொண்டாடுறோம். இயற்கை தன்னை புதுப்பிச்சுக்கிற பருவம்ங்கிற அர்த்தத்துல இளவேநீர் பருவத்தை யாணர் பருவம்னு சங்க இலக்கியம் குறிக்குது. இளவேநீர் பருவ தொடக்க நாளில் தினைக்கதிர்களை அறுத்து காட்டுப் பசுவின் பாலில் பொங்கி தினைப்பொங்கல் சாப்பிடுறது குறிஞ்சி நில மக்களின் வழக்கமாம். இதைத்தான் யாணர் நாள் புதிது உண்மார்னு புறநானூற்று பாடல் சொல்லுது. இந்த தமிழ் புத்தாண்டில் இப்படி ஒரு பழந்தமிழர் வழக்கத்தை உங்களுக்கு சொன்னதில் எனக்கு மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.